காணும் பொங்கலையொட்டி தமிழகம் முழுவதும் மக்கள் குடும்பத்தினருடன் சுற்றுலா தலங்களில் கூடி கொண்டாடினர். பூங்காக்களிலும் ஒன்று கூடி மகிழ்ந்தனர்.
காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக சென்னை வண்டலூர் பூங்காவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். குடும்பம் குடும்பமாக பூங்காவிற்கு வந்த மக்கள் அங்குள்ள விலங்குகளை இயற்கை சூழலில் பார்த்து ரசித்து பொழுதை கழித்தனர். வாட்ஸ்அப் மூலமாக டிக்கெட் எடுக்கும் வசதி, சிறப்பு கவுண்டர்கள், வாகனம் நிறுத்துமிடம் என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
செலிப்ரேஷன் பண்றதுக்காக ஃபேமிலியோட வந்திருக்கிறோம். க்ரௌட் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. வெயில் அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நாங்கள் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றோம். இங்க மெயினா புலி பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருக்குது. மெயினா அதுக்காக வந்திருக்கிறோம். மற்ற மிருகங்கள் நம்ம யூஸ்வலா எங்கனாலும் பார்க்கலாம், புலிக்காக ரொம்ப ஆர்வப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறோம்.
இருக்கும். நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பசங்க, ஃபிஃப்த் அஞ்சு வயசு கீழே இருக்க பசங்களுக்கெல்லாம் நல்லா பார்க்க சுற்றி பார்க்க நல்லா எல்லா இடம் நல்லா பார்க்க ஜாலியாகவும் இருக்கும், என்ஜாய் பண்ணலாம்.
பொங்கலுக்காக வந்திருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு பேசி டிஸ்கஸ் பண்ணி, நீங்கள் இது வரைக்கும் போயிருக்கீங்களா அதெல்லாம் கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
காணும் பொங்கலையொட்டி விழுப்புரம் தென்பெண்ணை ஆற்று கரையில் கூடிய மக்கள் ஆற்றில் குளித்தும் குடும்பத்தினரோடு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியும் உற்சாகமடைந்தனர். எல்லைச்சத்திரம் அணைக்கட்டு தென்பெண்ணை ஆற்று கரைப்பகுதியில் குடும்பத்தினருடன் குவிந்த பல்வேறு கிராம மக்கள் புனித நீராடி ஆற்று மணலால் பிடி விநாயகரை உருவாக்கி வழிபாடு செய்தனர். கீழ்பெரும்பாக்கத்தில் கபடி, கயிறு இழுத்தல், ஓட்டப்பந்தயம், சாக்குப்பை ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தி காணும் பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
வந்து நம்ம நீராடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பெரும்பாலும் விளையாடிட்டு போவோம். அந்த கபடி போட்டியிலேருந்து அப்புறம் பல ஊர்கள்லேருந்து சாமி வரும். இதெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல சைடில் அந்த தண்ணி போகிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நோண்டினா ஊற்று தண்ணி வரும். அதை குடிக்கிறதுனே பெரும்பாலும் இங்கே வந்து ஆற்றுல வந்து நிறைய பேர் வருவாங்க.
நாங்கள் வெளியிலேருந்து வரோம். எல்லாரும் நாங்கள் கும்பலாக வந்து எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாரும் வந்து நாங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளாடிட்டு போவோம்.
நாகை மாவட்டத்தில் காணும் பொங்கல் கன்னி பொங்கலாக கொண்டாடப்பட்டது. வெள்ளிப்பாளையம், பெருங்கடம்பனூர், தேவூர், கீழ்வேளூர், காக்கழனி, வலிவலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கன்னி பொங்கலை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள், கோலப் போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மேலும் ஒருவர் மீது ஒருவர் கலர் சாயங்கள் பூசியும் மஞ்சள் நீர் ஊற்றியும் அன்பை வெளிப்படுத்தி உறவுகளை வலுப்படுத்தினர்.
கலர் பொடி பூசி எங்கள் மேலே உள்ள அன்பு எல்லாத்தையும் நாங்கள் வெளிப்படுத்திட்டு இருக்கோம். இந்த இங்கே மாதிரி இப்போ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த மாதிரி கிராமத்தில் இந்த பக்கம் ஊரில் தான் நீங்கள்லாம் பார்க்க முடியும். இந்த கலர் பொடி பூசுறது இதெல்லாமே இதெல்லாம் வந்துட்டு சிட்டி சைட்லாம் நீங்கள் செலிப்ரேட்டும் பண்ண முடியாது, அதை பார்க்கவும் முடியாது. இந்த மாதிரி வந்து இப்போ வந்து எங்கள் அன்பை செலிப்ரேட் வெளிப்படுத்துறதுல எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் வந்து ஹோ ஹோலி மாதிரி எல்லார் மேலேயும் கலர் பூசி மஞ்சள் பொடி தூவி விளையாடுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கலர் பூசி எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தி மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி நாங்கள் இன்னைக்கு நல்லா சிறப்பாக விளையாடிட்டு இருக்கோம். மெயினாக எங்கள் அத்தை பசங்க மாமா பசங்க மேலே கலர் பூசி விளையாடுவோம். அது மாதிரி இன்னைக்கு விளையாடிட்டு இருக்கோம்.
கன்னியாகுமரி சுற்றுலா தலங்களில் காணும் பொங்கலை கொண்டாட தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். ஆசியாவில் மிக உயரமான மாத்தூர் தொட்டி பாலத்தை கூட்டம் கூட்டமாக வந்து பார்வையிட்டனர்.
இங்கே தொட்டிப்பாலத்தில் பார்க்க நல்ல சந்தோஷமாக இருக்குது. இப்போ இன்னும் புது பாலம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா லிஃப்ட் போட்டால் ரொம்ப வசதியாக இருக்கும்.
தருமபுரி அடுத்த முக்கல் நாயக்கன்பட்டி கிராமத்தில் காணும் பொங்கலையொட்டி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் ஓட்டம், குறைந்த நேரத்தில் ஒரு கிலோ சிக்கன் சாப்பிடும் சாப்பாட்டு ராணி மற்றும் சாப்பாட்டு ராமன் போட்டி நடைபெற்றது. கணவன் மனைவியை தூக்கி ஓடும் ஓட்டத்தில் சில ஜோடிகள் ஓட முடியாமல் கீழே விழுந்தனர்.
பெருசல்ல, உங்களுடைய கரகோஷங்களே அவர்களுக்கு. ஆனா காந்தி, ஏய், நீ யாரு சாப்பிடலையா? நீ பாக்குறதுக்கு நீயா?
சாப்பாட்டு போட்டியில் மூன்று நிமிடத்தில் ஒரு கிலோ சில்லி சிக்கன் சாப்பிட்டு வெற்றி பெற்ற கஜேந்திரன் என்பவர் சாப்பாட்டு ராமன் பட்டத்தை பெற்றார். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு கிராம மக்கள் பரிசுகளை வழங்கினர். திருச்சி முக்கொம்பு சுற்றுலா மையத்தில் திருச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் அண்டை மாவட்டங்களான கரூர், பெரம்பலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடன் வந்தனர். சுற்றுலா மையத்தில் உள்ள ஊஞ்சல், சறுக்கு விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களில் விளையாடியும் மணல் வெளிகளில் விளையாடியும் ஆற்றில் குளித்தும் மகிழ்ந்தனர். மேலும் குடும்பமாக அமர்ந்து தாங்கள் கொண்டு வந்த உணவை உண்டும் உற்சாகமாக காணும் பொங்கலை கொண்டாடினர்.